ஓம் சாந்தி. வணக்கம் எல்லாருக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக மற்றும் அமைதியும் சந்தோஷத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கட்டும். ஸோ இந்த ஆண்டில் வந்து எல்லாரும் வந்து இப்போ நம்ம பார்த்தோம்னா எல்லாமே ரொம்ப வெகு சீக்கிரமாக நடந்துகிட்ருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ எப்படி வந்து ஒரு ஆண்டு எப்படி சீக்கிரம் போகுதுன்னு நம்மளால் பார்க்குறோம் இப்போது. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை செய்கிற மாதிரியும் இருக்குது. எல்லாருடைய எதிர்பார்ப்புகளும் அதிகமாகிடுச்சு. எல்லாருடைய நடைமுறை வாழ்க்கையில் வரக்கூடிய விஷயங்களும் அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ் நிறைய க்ரியேட் ஆகுது. மற்றும் உறவுகள் இருக்க எதிர்பார்ப்புகளும் அதிகமாகிடுச்சு. ப்ளஸ் டெக்னாலஜியும் முன்னேற்றங்கள் நிறைய நடந்திருக்கு. நம்மளுக்கு கிடைக்கிற டைம், ஒரு நாள் நம்மளுக்கு கிடைக்கிற டைம் பார்த்திங்கன்னா டெக்னாலஜியோட போகுது, மற்றவங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிறதுல போகுது, வேலையில் நிறைய போகுது. அது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு பிஸியாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஹோல் உலகத்திலே பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ இருக்கும். இப்போ காலகட்டம் வந்து அந்த மாதிரி ஓடிட்டுருக்கு. இப்போது இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு நம்ம டைம் கொடுக்கறதுன்றது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ நம்ம நினச்சா கூட நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து ஈர்க்குது. நம்ம மெடிடேட் பண்ணலாம், தியானம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா டிவி பார்க்கணும்னு தோணுது, இல்லை வந்து ஃபோன் செக் பண்ணலாம்னு தோணுது, இல்லை யார் மெசேஜ் பண்ணாங்கன்னு பார்க்குறோம், இல்லை வந்து இல்லைனா குழந்தைங்களை போய் கவனிக்கிறோம், இல்லை நியூஸ் பார்க்குறோம், இல்லை வீட்டு வேலைகள் இருக்குது, இல்லை வேலையில் நம்ம ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதாவது நம்ம எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து காரியங்களில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். எல்லாருடைய காரியங்களும் அதிகமாகிடுச்சு, எல்லாருடைய பொறுப்புகளும் அதிகமாகிடுது. எல்லோரும் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ சும்மா யாராவது ஒருத்தவங்க உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னா ஒரு சேரில் ஏன் சும்மா உட்காந்துட்ருக்க, ஏதாவது வேலை பண்ண வேண்டியது தானே அப்படின்றோம். ஏன்னா சும்மா உட்காரது கூட என்ன ஆகிடுது, ஒரு தப்பு அப்படின்ற மாதிரி ஆகிடுது. எல்லா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஏதாவது ஒரு வேலையில் பிஸியாக இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இப்போது இந்த மாதிரி 2016 முடிஞ்சிடுது, இப்போ 2017 வருது, இதுவும் ஃபாஸ்ட்டாக போயிடும். ஆனால் இந்த வருஷத்தில் நம்ம என்ன ஒரு புதுமை கொண்டு வரலாம் அப்படின்னா, நம்மளுக்காக கொஞ்சம் நேரம் வந்து இந்த வருஷத்தில் ஒதுக்கலாம். ஸோ டெய்லி வந்து ஒரு 15 நிமிஷமாவது வந்து நான் எனக்காக ஒதுக்க போகிறேன். ஸோ இந்த 15 நிமிஷத்தில் நான் வந்து எல்லா வேலைகளும் நிறுத்திட்டு, அதாவது காரியங்கள் செய்யறதுக்கு பதிலாக அமைதியாக ஒரு இடத்துல போய் நான் உட்காந்துக்கணும். ஸோ உங்கள் வீட்டிலே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். இல்லை உங்கள் வீட்டில் தோட்டம் இருக்குது, இல்லை வெளியில் ஏதாவது பார்க் இருக்குது, இல்லை ஏதாவது, இல்லை உங்கள் வீட்டிலே ஒரு ரூமில் கூட வந்து நீங்கள் வந்து தனியாக உட்காந்துட்டு அந்த 15 நிமிஷம் நீங்கள் எப்போ வேணால் சூஸ் பண்ணலாம். அது காலையில் 15 நிமிஷமாக இருக்கலாம், இல்லை ஈவினிங்காக இருக்கலாம், இல்லை நடுவில் உங்களோட ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த 15 நிமிஷத்தை தேர்ந்தெடுத்து இதில் வந்து யாரை பற்றியும் யோசிக்காமல், எதை பற்றியும் யோசிக்காமல், தன்னை பற்றி மட்டுமே, தன்னுடைய நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நம்ம யோசிக்கணும். அதாவது இன்றைக்கி நான் என்கிட்ட எனக்கு என்ன விஷயம் பிடிச்சது, இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன், வாழ்க்கையில் என்ன நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது, நான் என்ன செஞ்சிட்ருக்கேன், நான் எப்படி நடந்துகிட்ருக்கேன், எப்படி எல்லார்கிட்டேயும் பேசுகிறேன், எனக்கு பிடிச்சிருக்கா, நான் வந்துட்டு என்னையே எனக்கு பிடிச்சிருக்கா, நான் வந்து அன்பாக நடந்துக்கிறேனா, நான் வந்து மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறேனா, அப்படி இல்லை, அதாவது செக்கிங், ஒரு சுய செக்கிங் வந்து நம்ம பண்ணணும். நம்மளே நம்ம செக் பண்ணணும். ஆனால் மெயின் திங் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல், அதாவது நம்மளை நம்ம வந்து குறை சொல்லாமல், நம்மளே நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாமல், நம்மளே நம்ம மட்டம் தட்டாமல், ஒரு ரொம்ப ஹானஸ்ட்டாக ஒரு அன்பு நிறைந்ததாக நம்மக்கிட்ட ஒரு உரையாடல் நம்ம நடத்தணும். Having a conversation with yourself or having a dialogue with yourself. நம்மக்கிட்டே நம்ம வந்து பேசணும். ஸோ இது நீங்கள் ஒரு 5 நிமிஷம் பேசினா கூட ஓகே. அப்புறம் ஸ்லோவாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லை இது ஒன்று செஞ்சுட்டு கூடவே வந்து ஒரு யூடியூப்லேயோ இல்லை வந்து உங்ககிட்ட மியூசிக் எதாவது இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சிடியோ போட்டு அமைதியாக ஒரு மியூசிக் சிடி போட்டு இல்லை இன்ஸ்ட்ருமெண்டல் போட்டு அப்படியே மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். யாரை பற்றியும் நினைக்கக்கூடாது. நான் வந்து இப்போ அமைதியை மட்டும் நான் நினைக்க போகிறேன், அமைதியாக நான் ஃபீல் பண்ண போகிறேன். அப்போ புத்தி எல்லா இடத்துலையும் ஓடும், மனசு எல்லா இடத்துலையும் ஓடும். ஆனால் இதை நீங்கள் டெய்லி 15 நிமிஷம் உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்தில் உங்கள் மனசு வந்து அலைப்பாருது குறைஞ்சிரும். அப்புறம் நீங்கள் வந்து மற்ற யோக வழிகளை கூட யூஸ் பண்ணலாம். ராஜயோகா கற்றுக்கலாம், brahma kumaris ராஜயோகா சொல்லி கொடுக்குறாங்க, அதை கூட நீங்கள் சென்டரில் போய் கற்றுக்கலாம். இல்லை நீங்களே ஒரு ப்ராக்டிஸ் யோகா முறையை நீங்களே வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ உடலுக்கு செய்யக்கூடிய யோகம் வேறு, மனசுக்கு செய்யக்கூடிய யோகம் வேறு. ஸோ ராஜயோகம்ன்றது மனசுக்கு செய்யக்கூடிய யோகம். நம்மளே நம்ம எப்படி வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறது, நம்ம மனசை எப்படி அமைதியாக வச்சுக்கிறது, எப்படி நம்ம வந்து அதாவது இங்கிலீஷில் வந்து கிரவுண்டிங் your self, அதாவது நான் எப்படி வந்து ஸ்திரமாக வச்சுக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அவ்வளோ தூரம் நம்ம உறவுகள், நம்ம கிட்டேருந்து விளையக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து நல்லதாக வரும், ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம அஸ்திவாரமே நம்ம வந்து வீக்காக இருக்கும் அப்படின்னா அப்போ நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் வந்து வீக்காக தான் இருக்கும், ஒழுங்காக வராது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து வெளியிலேருந்து நம்ம சுகத்தை வாங்குகிறோம், வெளியிலேருந்து நம்ம வந்து அமைதியும் சந்தோஷத்தையும் எடுக்கிறோம். இது வந்து இன்சைட் அவுட் அப்ரோச். அதாவது உள்ளுக்குள்ளே என்கிட்டேருந்து நான் வெளியில் சந்தோஷத்தை கொண்டு போகிறேன், என்கிட்டேருந்து நான் அமைதியை கொண்டு போகிறேன், என்கிட்டேருந்து நான் சந்தோஷத்தையும் கான்ஃபிடென்ஸையும் கொண்டு போகிறேன், வெளியிலேருந்து நான் வாங்கலை. இதுதான் மெடிடேஷன். தியானம்ன்றது உள்ளுக்குள்ளே நம்ம ஆத்மாவில் இருக்கக்கூடிய சக்திகளை யூஸ் பண்ணி வெளியில் சந்தோஷத்தையும் சக்தியும் கொண்டு வர்றது. இப்போது இருக்கிற உலகம் எப்படி இருக்குன்னா எல்லாமே அவுட் சைடு என்ன இருக்குது, எல்லாம் வெளியிலேருந்து நம்ம வாங்கணும், பொருட்கள் வாங்குறோம், கூடவே நம்ம வெளியிலேருந்து சந்தோஷத்தை ட்ரை பண்ணுறோம், வெளியிலேருந்து மரியாதை வாங்குறோம், வெளியிலேருந்து அன்பை வாங்குறோம், எல்லாமே வெளிப்படையாகிடுது. ஆனால் தியானம்ன்றது உள்முகமான ஒரு பயிற்சி. நான் வந்து என்னுடைய மனசுக்கிட்ட நான் பேசி என்னுடைய புத்தி என்னுடைய இது திறமைகளெல்லாம் யூஸ் பண்ணி நான் வெளியில் அந்த அவுட்புட்டை வந்து கொண்டு வரேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து 15 நிமிஷம் செய்யலாம். அதே போல் ஃபேமிலி டைம், இப்போ நீங்கள் குடும்பமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் வந்து ஃபேமிலி டைம் ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 1 hour, அது வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து நல்லதை பேசணும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எத்தனை வாட்டி நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பத்தில் ஒன்றா உட்காந்து நல்ல விஷயங்களை பேசியிருக்கீங்க? ஓகே, கல்யாணம் வரும், வீடு கட்டுறோம், இல்லை ஒரு ஃபெஸ்டிவல் வருது, அது வேறு விஷயம். அது வந்து திருப்பி அது ஒரு காரியமாக தான் எடுத்தே தவிர உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களை பற்றி நீங்கள் நல்லது வந்து உட்காந்து நீங்கள் பேசியிருக்கீங்களா?
இந்த வருஷம் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க கூட உட்காந்து ஒன்றா ஒரு சாப்பாடு சாப்பிட்டு டிவிலாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு டைனிங் டேபிளையோ இல்லை கீழே உட்காந்து எல்லோரும் 4 பேரோ 5 பேரோ யார் இருக்கீங்களோ உங்கள் க்ளோஸ் ஃபேமிலி கூட உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்து நல்ல விஷயங்களை பேசுங்க. ஒரு ஓகே, இந்த வாரம் எனக்கு உங்ககிட்டேருந்து இது பிடிச்சிருந்தது அம்மா அப்படின்னு அம்மா கிட்டே சொல்லலாம். அப்பா நீங்கள் எனக்கு இது பண்ணியிருந்தீங்க, ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க இந்த வாரத்தில். அப்புறம் குழந்தை வந்து சொல்லலாம், எனக்கு வந்து படிச்சுட்டு இருக்கும் போது அம்மா எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து தங்கச்சி சொல்லலாம், அண்ணா எனக்கு ரொம்ப வந்து எங்கள் ஸ்கூல் போகும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசிக்கிறது, குழந்தைங்க பேசிக்கிறது, இல்லை வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கூட பேசுகிறது. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியமான உறவு வந்து ஒரு குடும்ப சூழ்நிலை வந்து இதன் மூலமாக க்ரியேட் ஆகுது. ஸோ ஒரு 1 hour வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுக்கலாம். யார் என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஃபோனெல்லாம் தனியாக வச்சுட்டு, செல்ஃபோன்ஸை தனியாக வச்சுட்டு, டிவி ஆஃப் பண்ணிவிட்டு பேசும்போது யாரையுமே கரெக்ட் பண்ணணும்னு எண்ணத்தோடு உட்காரக்கூடாது. ஓ நான் உட்காரேன் அப்படின்னா ஓகே, இது ஃபேமிலி டைம், ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு, இல்லை குழந்தைங்கள வந்து திட்டிக்கிட்டு, இல்லை குழந்தைங்களை கரெக்ஷன் கொடுக்குது, இது கரெக்ஷன் டைம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட்டு ஃபேமிலி டைம். ஃபேமிலி டைம்னா அந்த ஃபேமிலியாக நம்ம ஒன்றா இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினுடைய வைப்ரேஷன் நம்ம என்ஜாய் பண்ணுறோம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நம்ம அன்பாக பழகுறோம், ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பாராட்டுறோம். சரி, நம்மளே நம்ம குடும்பத்தை பாராட்டலைன்னா வேறு யார் பாராட்டுவாங்க? நம்மளே நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, அவங்களோட குறைகளை நம்ம ஏற்றுக்கல அப்படின்னா வேற யார் ஏற்றுப்பாங்க? ஸோ நான் வந்து யார் என் குடும்பத்தில் வந்தவங்க இவங்கெல்லாம் ஒரு காரணத்துக்காக என் கூட இருக்காங்க. என்னுடைய குழந்தைகள் சேட்டை பண்ணாலும் சரி, இல்லை என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து குறை சொல்கிறவராக இருந்தாலும் சரி, இல்லை என்னுடைய ஒய்ஃப் வந்து ஏதாவது ஒரு குறை இருக்கலாம், யாருக்கு என்ன வேணால் குறை இருக்கலாம். ஆனால் குடும்பமாக நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அந்த கனெக்ஷனுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தில் நான் என்ன பண்ணணும், எல்லாரையும் வந்து ஏற்றுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்களோட நல்ல விஷயங்களை நம்ம பார்த்து அவங்கக்கிட்ட நம்ம அன்பாக பழகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு குடும்பம் வந்து ஒரு யூனிட்டாக நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து இருக்க முடியும். ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம 15 நிமிஷம் வந்து நம்மளுக்கு நம்ம செஞ்சுட்டோம், ரெண்டாவது நம்ம கூட இருக்கவங்களுக்கும் நம்ம ஒன்றா சேர்ந்து நம்ம செஞ்சுட்டோம். அப்போது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதுலேயே நம்ம வாழ்க்கை வந்து ஒரு படி அதிகமாகவே நல்லாவே இருக்கும். நம்ம எல்லாத்தையும் பாசிட்டிவாக பார்ப்போம். வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பாசிட்டிவாக சந்திக்கக்கூடிய சக்தி நம்மளுக்கு வந்து நம்ம மனசுலேயும் இருக்குது, கூடவே நம்ம குடும்பத்துக்கும் அதை கொண்டு வந்திருக்கும். இப்போ ஸ்டார்டிங் நீங்கள் பண்ணும்போது இது ஒத்து வராமல் இருக்கலாம், ஏன்னா எல்லாரும் சகயோகம் கொடுக்க மாட்டாங்க, கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, மெயினாக குடும்பத்தில் இருக்கவங்க பெரியவங்க நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் ஸ்லோலி இன்வால்வ் ஆகிடுவாங்க. மெயினாக இந்த குடும்பம் நேரத்தை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணாமல் ஒரு சந்தோஷமாக யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்கிறது நம்ம அலோவ் பண்ணோம் அப்படின்னா இது நேச்சுரலாகவே ரொம்ப நல்லா வந்து ஒரு ஐடியாவாக இருக்கும், நல்ல கான்செப்டாக வளரும். இது இதன் மூலமாக நீங்களே பார்ப்பீங்க. ஒரு 3 months இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் குடும்பத்தினுடைய யூனிட்டி எவ்வளோ அதிகமாக இருக்குது, வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். வீட்டுக்கு வருது சம்டைம்ஸ் பாருங்கள், வீட்டுக்கு வந்தாங்கன்னா எல்லாரும் ஆளாளுக்கு அவங்க மூலையில் அவங்க வேலையை செஞ்சுட்ருக்காங்க. அப்போ குடும்பம்ன்றது எதுக்கு இருக்குது?
ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, வீட்டில் இருக்கவங்களோட வீட்டுக்கு வெளியில் இருக்கவங்ககிட்ட நிறைய பேசுகிறோம். வீட்டுக்கு நம்ம உறவில் இருக்கவங்கள தவிர உறவில் இல்லாதவங்ககிட்ட நம்ம நிறைய பழகுறோம். நம்ம மனசோட விஷயங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம். ஏன்? ஏன்னா அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணுறது கிடையாது, நம்ம மனசை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ குடும்பத்தில் இருந்தும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நம்ம பிரச்சனை வந்தாங்கன்னா நம்மளை அவங்க மட்டம் தட்டிக்கிட்டு நம்மளே அவங்களை திட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நேச்சுரலாக அவங்க வெளியில தான் போவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம குடும்பத்தில் உருவாக்கணும். ஸோ இது ரெண்டு ஒரு விதமான ஐடியாஸையும் நம்ம இந்த வருஷம் ட்ரை பண்ணலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ராஜயோகம் வந்து கற்றுக்கலாம், ராஜயோக தியான முறையை கற்றுக்கலாம். ஆனால் இந்த வருஷத்துக்கு இந்த ரெண்டு ஐடியாஸும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஒன்று, தனக்காக டைம் ஒதுக்குறது, அட்லீஸ்ட் 15 நிமிஷம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் இதுக்கு ஒரு தனியாக ஒரு பயிற்சி, ஒரு மெத்தட் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஒரு மணி நேரம் பண்ணுறதுக்கு. மெத்தடே இல்லைனா கூட 15 நிமிஷம் மெடிடேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ரெண்டாவது குடும்ப நேரம். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து இந்த வருஷம் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம லைஃப்பை வந்து அல்டிமேட்டாக நம்ம வந்து எப்படி பாசிட்டிவாக வாழ முடியும். பிரச்சனைகள் வரது வந்து தடுக்க முடியாது, பிரச்சனைகள் வரதான் செய்யும், சேலஞ்சஸ் வரும், நம்மளுக்கு நிறைய இடையூறுகள் வரதான் செய்யும் லைஃப்பில். ஏன்னா அதுதான் வாழ்க்கை. ஆனால் அதில் நம்ம எப்படி வந்து பாசிட்டிவாக நம்ம இருந்து நம்மளுக்கும் மற்றவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமே. ஸோ இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓம் சாந்தி.